அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கிராமத்தில் வந்து எப்போ கருவூட்டல் செய்யணும், ஒரு மாடுகளுக்கு எப்போ சினை ஊசி போடணும், எந்த நேரத்தில் போடணுங்கிறது பெரிய ஒரு இதாக இருக்குது. அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு மாடுகள் வந்து ஒரு மாடு இப்போ கிடேரி உள்ள கிடேரி கன்று அப்படின்னு வச்சுட்டா கூட குறைஞ்சது பருவ அறிகுறிகள் காட்டுறதுக்கு 18 மாதங்கள் ஆகும். 18 மாதங்கள் ஆகும்போது தான் முத முதல்ல வந்து அந்த மாடுக்கு அந்த பருவத்திற்கான தன்மை வர ஆரம்பிக்கும். பருவ அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சில மாடு வந்து வலு அடிக்கும்பாங்க, சில ஊரில் ஈத்து அடிக்குதும்பாங்க. அதாவது அந்த வெஜினலுங்கிற போர்ஷன்லேருந்து அந்த திரவம் போன்ற தடிப்பாக ஸ்டிங்கியாக இருக்கும். அந்த மாதிரி பிசு பிசுன்னு தொங்குற மாதிரியே இருக்கும். அதுதான் பருவ அறிகுறிகளுக்கான ஒரு அறிகுறி. சில மாடுங்க பார்த்தா பருவ அறிகுறி காட்டல, ஆனால் தாவி விழும். இன்னொரு மாடு மற்ற மாடு மேலே ஏறி தாவி விழும். சில டைமில் பார்த்தீங்கன்னா மற்ற மாடுகளை அது மேலே ஏறுறதுக்கு அனுமதிக்கும். சில மாடுகள் பார்த்தா அன்று பார்த்தீங்கன்னா பருவ அறிகுறிகளில் பார்த்தீங்கன்னா வலுவும் அடிக்கும், அதிகமாக இரையை உட்கொள்ளாது. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா கருவூட்டல் செய்கிறதுக்கான நேர காலங்கள் ஆகும். பொதுவாக மாடுங்க வந்து பருவ அறிகுறிகள் வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வலு அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த திரவம் போன்ற அந்த இது அறையிலேருந்து வரும். இப்போ ஒரு மாடு சராசரியாக இப்போ பருவம் காட்டுதுன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி மாலை ஒரு 6 மணிக்கு ஒரு மாடு வந்து கருவுறுத்தல் செய்வதான அறிகுறிகள் காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாடை உடனே சில பேர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிங்க உடனே வந்து கருவூட்டல் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி பண்ணக்கூடாது. பொதுவாக ஒரு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பருவ அறிகுறிகள் காட்ட ஆரம்பித்து ஒரு காரணமாக சொல்லிங்கன்னா ஒரு மாலை 6 மணிக்கு காட்டுது அப்படின்னா, பருவ அறிகுறிகள் காட்டுதுன்னா அடுத்த நாள் காலைல 6 மணிலேருந்து அன்றைக்கி மதியம் மாலை, அதாவது 6 மணிக்கு உள்ளார கருவுறுதல் கரெக்டாக செய்யணும். இப்போ சில மாடு வந்து பார்த்திங்கன்னா கருவுறுதல் வந்து காலையில் பருவ அறிகுறிகள் காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மணிக்கு காட்டுதுன்னா திருப்பி காலையில் காட்டுற மாடுங்க அன்று மாலை 6 மணிக்குலேருந்து அடுத்த நாள் காலை 6 மணிக்குள்ளார சினை ஊசி வச்சிடணும். இதுதான் வந்து கணக்கு. அதாவது பருவ அறிகுறிகள் காட்ட ஆரம்பித்து 12 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் கருவுறுதல் செய்ய விடணும். அப்புறம் தான் வந்து கருவை அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற சினை மூட்டைகள் வந்து உயிர்ப்பு நிலையோடு இருக்கும். பொதுவாக ஒரு மாடு இந்த இதுதான் கரெக்டான டைமில் கருவுறுதல் செய்தீங்கன்னா உடனே மாடு கருவுறுதல் ஆகும்.